அதிகாரம் நாற்பத்தொன்று. கல்லாமை அரங்கின்றி மற்றாடி அற்ற நீர்மை நூலின்றிக் கோட்டிக் கொள. கல்லாதான் சொற்காமுள்ள இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்று அற்று. கல்லாதோரும் நன்னல்லர் கற்றார் முன் செல்லாது இருக்கப் பெறின். கல்லாத நுட்பம் கலையினன் றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்திச் சொல்லாற்ற சோர்ந்து வரும். உளரென்னும் ஆசிரியர் அல்லாப் பயில்வார் கலரனையர் கல்லாதவர். நுண்மாண் முலைப்புலம் இல்லான் எழில்நல மண்மாண் பணைப் பாவை அற்று. நல்லார்கண் பட்டவரும் இனி இனிதே கல்லார்கண் பட்ட திரு. மேல்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தார் கற்றார் அனைத்திலர் பாடு. விலங்கொடு விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரொடு அனைவர். அதிகாரம் நாற்பத்திரண்டு. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவியுணர்வு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவியின் சுவையுணரா வாய் உணர்வின் மாக்கள் வலியினும் ஆயினும் கற்றிலனாயினும் கெட்டாத்தொருவற்கு ஒழுக்கத்தின் ஊற்றம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழித்தலும் பேதைமை இழித்து இனித்தலும் ஈண்டிய கேள்வியர் கேட்பினும் கேளாதார் தகைமை கேட்பே தோற்கப்படாத செவி. நுணுகிய கேள்வி அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. செவியின் சுவையுணரா வாய் உணர்வின் மாக்கள் வலியினும் ஆயினுமே. அதிகாரம் நாற்பத்தி மூணு. அறிவுடைமை. அறிவொற்றல் காக்கும் கருவி செறுவார்க்கு உள்ளிக்கல் ஆகா அரண். சென்ற இடத்தில் செலவிலா தீதொரி நன்றியின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என் பொருள் வாகச் செலச் சொல்லித் தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தொறும் கூம்பலும் இல்லது அறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு எவ்வது உறைவது அறிவு. அறிவுடையார் அறிவுடையார் ஆவது அறிவர் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்ச அழிவார் தொழில். எதிரதாக் காக்கும் அறிவினார்க் கில்லை அதில் வருவதோறும் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலர் என்னுடையார் எனினும் இலர். அதிகாரம் நாற்பத்தி நாலு. குற்றங் கெடுதல். செருக்கம் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமை தனித்து. இவற்றுள் மாண்பிறந்த மானமும் மான நகையுமேதம் இறக்கி துணை துணையாம் குற்றம் பெறும் பணை துணையாக் கொள்வர் பழிநாணார். குற்றமே காக்கப் பொருளாகக் குற்றமே அற்றம் தரும் பகை. வெறிமுன்னர் காவாதான் வாழ்க்கை எறிமுன்னர் வைத்துற போலக் கெடும். தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்பிப்பின் என் குற்றம் ஆகும் இறக்கி. செயற்பலது செய்யாது இவரான் செல்வம் உயற்பலது அன்றிக் கெடும். பற்றுளம் என்னும் இவரன் மற்றுளம் என்னும் பிறன்மை எற்றுளம் எண்ணப்படுவதொன்று அன்று. எவர்க்கு எந்நான்றும் தனையே நயவர்க்கு நன்றி பயவாமென காதல் காதல் அறியாமை குறிப்பின் ஏதல் ஏதில் அறிவோம். அதிகாரம் நாற்பத்தி அஞ்சு. பெரியாரை துணை கொடல். அருந்தறிந்து முத்து அறிவுடையார் கேள்வி. திறனறிந்து தேர்ந்து கொளல். உற்ற நோய் நீக்கி ஊராண்மை முன்காக்கும். பெற்றின பேணி தமரா கொளல். அற்றுற்று எல்லாம் அரிது. பெரியாரை பேணி தமரா கொளல். தம்மின் பெரியார் தம்மொழுகுதல் உண்மையுள் எல்லாம் தள. சூழ்வான் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். தக்கார் இனாத்தை தானொழுக வல்லாற்றை செற்றார் கிடத்தி நீடிக்கும் துணையார் ஆள்வாரை யாரா கெடுக்கும் தகைமை அவன். இடுப்பார் இல்லாத இமையராம் மன்னவன் கெடுப்பார் இலானும் கெடும். முதல் முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை மதலியம் சால்பார்க்கு இல்லை நிலை. பல்லார் பகை ஒளியும் பெற்றெடுத்த தீமைத்தை நல்லார் தொடர்கை விடல்.